அன்பு வணக்கம் சொந்தங்களே. எங்கள் வீட்டில் கொஞ்சம் பலாப்பழம் இருந்துச்சுங்க. என் பையன் சொன்னான், அம்மா கொஞ்சோன்னு இருக்குது, இந்த மாவு வேற கொஞ்சம் இருக்குது, என்ன செய்யலாம், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னா. சரி வாடா ஏதாவது பண்ணுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவை கொஞ்சம் பிசைஞ்சு இந்த பூரணத்தை கொஞ்சம் வச்சு செய்வோன்னு சொல்லிட்டு பலாப்பழம், தேங்காய், நாட்டு சர்க்கரை இது எல்லாத்தையும் போட்டு அடித்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்துருச்சுங்க. இதை வந்து பூரணத்தை ரெடி பண்ணியாச்சு. இந்த பூரணத்தை ரெடி பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் உருண்டையை பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம எப்பயும் போல் நம்ம கையில் போட்டு தட்டுவோம்ல, அதே மாதிரி தட்டிட்டு நடுவில் கொஞ்சம் பூரணத்தை வச்சு பிடிச்சாச்சுங்க. ஆனால் அது கொஞ்சம் இதாக தாங்க இருக்கும், இலக்கமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம உள்ளே வந்து நம்ம பலாப்பழம் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் விலக தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தோங்க, ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் ஜூஸியாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது ஹெல்த்தி கொழுக்கட்டைங்க, பலாப்பழ ஹெல்த்தி கொழுக்கட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு முறை இந்த கொழுக்கட்டையை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.